காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில் நேற்றைய சாட்சி கோபால் அதனுடைய ஒரு தொடர்ச்சி, சாட்சி கணபதியையும் சாட்சி கோபாலையும் சிந்தித்தோம். பெரியவர் தன் வாழ்நாளில் தன்னுடைய சந்நியாச வாழ்க்கை தான் நிகழ்த்திய 87 வருட காலத்தில் அவர் 100 வருஷம் உயிர் வாழ்ந்தார். 13 வயதில் சந்நியாசத்துக்கு வந்தார். 87 ஆண்டுகள் அவர் பரிபூர்ண சன்னியாசியாக திகழ்ந்தார். அந்த 87 வருஷத்தில் இறுதி காலத்தில் ஒரு சில வருடங்கள் நீங்களாக ஏறத்தாழ 80 வருடங்கள் அவர் இந்த தேசமெங்கும் யாத்திரை செய்தார், மக்களை சந்தித்தார், அவர்களுக்கு உபதேசங்கள் செய்தார், நிறைய உபன்யாசங்கள் செய்தார். அந்த உபன்யாசங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு தெய்வத்தின் குரல் என்று புத்தகமாக நமக்கு கிடைக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய பெரியவர் அவர்கள் ரொம்ப அதிகம் வியந்தது, ரொம்ப அதிகம் ரொம்ப ஸ்லாகித்து பேசியது நான் அறிந்த வரையில் ஒரு பக்கம் பிள்ளையார்னா இன்னொரு பக்கம் கிருஷ்ணன். இந்த ரெண்டு பேரை அவர் நிறைய இடங்களில் உதாரணமாக காட்டி பேசியிருக்கிறார். காரணம் என்னன்னா, பிள்ளையார் ரொம்ப அணுகுவதற்கு எளியவர், எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் தெரிந்தவர். அது ஒரு முதல் காரணம். அடுத்தது கிருஷ்ணன். அவர் சொல்றார், எனக்கு ரொம்ப பிடித்த அவதாரம் பரிபூர்ண அவதாரம் கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிறார். பெருமாளுடைய அவதாரங்கள் 10 தசாவதாரம் அப்படின்னு நாம் அவைகளை குறிப்பிடுகிறோம். அந்த அவதாரங்களில் பரிபூர்ண அவதாரம் அப்படின்னு சொல்லி அதை கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா மற்ற அவதாரங்கள் எல்லாம் குறைந்ததா தாழ்ந்ததா அப்படின்லாம் உடனே கேட்கக்கூடாது. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. இருந்தாலும் கிருஷ்ணாவதாரத்தை ஏன் தனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணன் அதில் பலவிதமான தன்மைகளோடு மிளிர்கிறான். அவன் ஒரு இசைக்கலைஞனாக குழலூதுகிறான், மல்யுத்தக்காரனாக சண்டை போடுகிறான், வண்டி ஓட்டியாக சாரதியாக போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு ரதத்தை செலுத்துகிறான், தன்னுடைய சிறுவர்களோடு சேர்ந்து மாடு மேய்க்கிறான். அதற்கு பிறகு பாண்டவர்களுக்காக தூது போகிறான். அதே போல குறும்புக்கார குழந்தையாக எல்லார் வீடுகளிலும் புகுந்து வெண்ணெய் திருடி திங்கிறான், காதலிக்கிறான், காதலித்த பெண்ணை தூக்கி கொண்டு வந்து கைப்பிடிக்கிறான். இப்படி அவன் ஏராளமான சாகசங்களை ஏராளமான வண்ணங்களில் அவன் சாகசங்கள் செய்திருக்கிறான். இப்பொழுது ராமன் என்று எடுத்துக்கொண்டால் ராமனுக்கு ஒரு தன்மை தான், இதே போல் நரசிம்மத்துக்கு ஒரு தன்மை தான். ஆனால் கிருஷ்ணனிடம் பல தன்மைகள். அவன் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பணிகள் செய்கின்றவர்களையெல்லாம் அவன் அப்படியே பிரதிபலிக்கிறான். அதனால் இப்போ ஒரு தபால்காரர் இருக்கார், அவருக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவனும் அந்த தபால்கார உத்தியோகம் பார்த்துருக்கான். ஒரு வண்டி ஓட்டி இருக்கிறார், சாரதி, கார் டிரைவரோ ஆட்டோ டிரைவரோ. கிருஷ்ணனும் வண்டி ஓட்டியிருக்கான். அதனால் இவர்களுக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். சண்டை போடுறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், காதலிக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மாடு மேய்க்கிறவங்க ஏதாவது ஒன்றுனா நம்ம யாரையும் பிடிக்கலன்னு சொன்னால் நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாடுகளை அவன் மேய்த்திருக்கிறான். ஆக இந்த உலகத்தில் உருப்படவே மாட்டோம்னு நினைக்கிற ரொம்ப தாழ்வாக இருக்கின்றவர்களுக்கு கூட அவன் ரொம்ப பிடிக்கும். இப்படி அவன் பல வண்ணங்கள் கொண்டவன், பல தன்மைகள் கொண்டவன். அதை பெரியவர் சுட்டி காட்டி, அதனால தான் நான் சொன்னேன் அவனை பரிபூர்ணாவதாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இவனுக்கு நவநீதன், நவநீத சோர்னெல்லாம் பேர் உண்டு. வெண்ணெய் திருடிக்கு சரியான காரணம், நாம் வெண்ணெயானால் நம்மளை தேடி வருவான். அதாவது வெண்ணெய் அவ்வளவு சுலபத்தில் கிடைக்கிறது இல்லை. அது பால், அதுக்கப்புறம் உரை குற்றப்பட்ட நிலையில் காய்ச்சப்பட்டு உரை குற்றப்பட்ட நிலையில் அது தயிர், அதற்கு பிறகு தயிர் கடைந்த நிலையில் மோர், அந்த மோரை போட்டு கடைந்த பிறகு மோருக்குள் ஒளிந்திருக்கிற வெண்ணெய் மிதக்கிறது. அந்த வெண்ணெய், அதாவது பாலுக்குள் இருக்கும் வெண்ணெய் அவ்வளோ சுலபத்தில் வெளியில் வர்றதில்லை. பல பாடுகளுக்கு பிறகு அது நமக்கு கிடைக்கிறது. அதே போல் வாழ்க்கையில் நமக்கும் ஞானமோ நல்லறிவோ பட்டறிவோ இவைகளெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் வந்துடுறதில்லை. வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல வலிகளை அனுபவித்து பல பாடுகள் பட்ட பிறகு நாமளும் ஒரு பக்குவ நிலைமைக்கு வருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலையைத்தான் அவர் வெண்ணெய் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட வெண்ணெயாக பக்குவப்பட்டவனாக நீ இருந்தால் நீ என்னை தேட வேண்டாம், நானே உன்னை தேடி வருவேன் அப்படிங்கிறதுக்கு தான் கிருஷ்ணாவதாரத்தில் அவன் நவநீத கிருஷ்ணனாக திகழ்கின்ற அந்த கட்டங்கள் காரணம் அப்படின்னு சொல்கிறார். அது அப்படி சொல்லிட்டு அவர் திரும்ப சொல்கிறார், நாமங்களில் சிறந்தது இரண்டு நாமம், ஒன்று ராமநாமம், அடுத்தது கோவிந்த நாமம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா என்று இறை நிகழ்ச்சிகளிலே அந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது கோஷம் எழுப்புவார்கள். இதே சைவர்கள் நம்ம பார்வதி பரையே என்று சொல்ல அரஹர மகாதேவா என்று சொல்லி முடிப்பார்கள். இந்த கோவிந்த நாமத்துக்கு தான் ரொம்ப பெரிய சிறப்பு. இந்த கோவிந்த நாமத்தை தான் ஆதிசங்கரரும் அவர் மிக பெரிதாக சிபாரிசு செய்திருக்கிறார். பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று தன் பாடல் மூலமாக பாடியிருக்கிறார். முக்தி காலத்தில் முடிவான நேரத்தில் நமக்கு கை கொடுத்து நம்மளை மேல் உலகத்திற்கு இட்டு செல்வது கோவிந்த நாமம் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. எந்த ஒரு பெயரையும் 3 முறை சொன்னால் அது சாஸ்வதம், மாறாததுன்னு அர்த்தம். அதனால தான் கோர்ட்டில் கூட ஒருத்தர் பேரை 3 முறை சொல்லி அழைக்கிறார்கள். அந்த பேருக்கு அவர்தான் உரியவர், வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்காக. திருப்பாவையில் கூட எவ்வளவோ நாமங்கள் இருக்க அந்த ஆண்டாள் கோவிந்த நாமத்தை மட்டும் 3 இடத்துல சொல்கிறா. நம் சந்தியாவந்தனத்தில் கூட நாம் 3 முறை சொல்லுகின்ற ஒரு நாமம் கோவிந்த நாமம் தான். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னெல்லாம் ஆண்டாளும் இந்த நாமத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறாள். ஆதிசங்கரருக்கும் ரொம்ப பிடித்த நாமம் இதுவே. அதனால தான் அவர் பஜகோவிந்தம் பாடினார். கோவிந்தன்னா பசுக்கள் தேடி அடையும் திருவடிகளை உடையவன் அப்படின்னு பேர். கோன்னா பசு மட்டும் இல்லை, ராஜா, அப்புறம் உலகம் அப்படின்னு பல பொருள். திருப்பதி படி ஏறும்போது ஒரு முறை பெரியவர் சற்று இருட்டி கொண்டு வருகிறது. அதனால் மெல்ல தடவி தடவி படியேறுகிறார். இருட்டாக இருக்கிறது. பக்கத்தில் அவருடைய சீடர்கள். அப்போது அவர்கள் பெரியவா பார்த்துங்கோ, படி படிங்கிறார். படி வருகின்ற இடத்தில் அவர்கள் படியை சுட்டி காட்டுகிறார்கள். பெரியவர் ரொம்ப வேடிக்கையாக, இப்படி நான் ஏறும் பொழுது படி படின்னு சொல்லாத, இந்த வயசில் போய் நான் எங்கே போய் படிப்பேன் என்று ஹாஸ்யமாக பேசிவிட்டு, வேடிக்கையாக பேசிவிட்டு, இனிமேல் படி வரும்பொழுது அந்த இடத்துல படி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கோவிந்தான்னு சொல்லு. இந்த மலை ஏறும்பொழுது கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே ஏற வேண்டும். எவனொருவன் முதல் படியில் தொடங்கி அவனுடைய தரிசனம் வரையில் இடையறாது கோவிந்த நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். இந்த மலைக்கு அப்படி ஒரு தன்மை, அப்படி ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதியை தொட்டு கோவிந்த நாமத்தை தொட்டு ஒரு புதிய செய்தியையும் நமக்கு தருகிறார். கிருஷ்ணனை அந்த அவ்வளவு தூரத்திற்கு கோவிந்தனை சிறப்பித்து சொல்லுகிறார். அந்த கோவிந்தனை தான் நாம் சாட்சி கணபதியா காஞ்சிபுரத்தை தொட்டு பார்த்தோம். இந்த கிருஷ்ணனை புரிந்து கொண்டு விட்டால் வேறு தெய்வ சிந்தனையே நமக்கு தோன்றாது அப்படிங்கிறார். ஏன்னா கிருஷ்ணன் ஒரு நவரச ரூபி. ராமனுக்கு தர்மம் தான் கணக்கு, ஆனால் கிருஷ்ணனுக்கு தந்திரம் கணக்கு. அவன்தான் பாரதத்தில் கௌரவர்கள் அவ்வளவு பேரும் சேனைகளோடு நிற்கிறார்கள். துரியோதனன் பல அக்ரோணி சேனைகளை வைத்துக்கொண்டு பல லட்சம் பேர்களை வைத்து கொண்டு நிற்கிறான். அவ்வளவு பெரிய படைபலம் பாண்டவர்கள் கிட்ட இல்லை. ஆனால் பாண்டவர்களோடு கிருஷ்ணன் நின்னான். சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் அர்ஜுனனுக்கு சாரதியாக நான் பணிபுரிகிறேன் அப்படின்னு நின்னான். இங்கே ஒரு கிருஷ்ணன், அங்கே பல லட்சம் பேர் இருந்தாலும் இந்த ஒரு கிருஷ்ணன் கௌரவர்களை தோற்கடித்தான். பாண்டவர்கள் ஜெயிப்பதற்கு காரணமானான். விதுரனுடைய தனுசு முறிவதற்கும் கிருஷ்ணன் தான் காரணம்.
திரௌபதி அவள் மானபங்கப்படுத்தப்பட்ட போது வஸ்திரம் தந்து அவளை காப்பாற்றியதும் அவன்தான். துரியோதனன் துர்வாசரை ஏவிய போது அட்சய பாத்திரத்தில் ஒரு பருக்கையை சாப்பிட்டு அவர்களை காப்பாற்றியிருக்கிறான். பீஷ்மர் திரௌபதியை தீர்க்க சுமங்கலி ஆக்கியவன். அர்ஜுனன் கழுத்துக்கு வந்த நாகாஸ்திரத்தை கிரீடத்துக்கு மாற்றியவன். கீதையை உபதேசித்தவன். பீமன் ஜராசந்த வதத்தில் பீமனுக்கு சொல்லாமல் சொல்லுகிறான். அதாவது ஜராசந்தனை எப்படி கிழித்து தூக்கி போட வேண்டும், மாற்றி போட்டால்தான் உடம்பு ஒட்டாது. அதை ஒரு துரும்பை கிள்ளி மாற்றி போட்டு காட்டி அவனுக்கு புரிய வைக்கிறான். இதனால தான் பெரியவர் கிருஷ்ணாவதாரத்தை பூர்ணாவதாரம் அப்படின்னு சொன்னார். இதன் மூலமாக கிருஷ்ணரை நாம் பல விதங்களில் வியக்க முடிகிறது, நெருங்க முடிகிறது. நமக்கு உள்ள இப்படியெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது தான் நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.